மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அமைச்சராக இருக்கிற கே என் நேரு அவர்களுடைய மகன் டெல்லியில் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார் என்கிற செய்தி இன்றைக்கு ஹாட் டாபிக்காக நாடு முழுவதும் வாசிக்கப்படுகிறது. இந்த செய்தியை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்படுகிற பத்திரிகை ஊடகங்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் லாவகமாக மறைக்கிற பணியை இன்னைக்கு மேற்கொள்ளுகிறார்கள். ஏன் கே என் நேரு அவர்களுடைய மகன் திடீரென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை டெல்லியிலே சந்தித்து பேச வேண்டும் என்கிற கேள்வி இன்றைக்கு எழுகிறது. இன்னைக்கு சமீபத்தில் இடி வந்து தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு ஒரு உத்தரவை, ஆணையை வழங்கியது. என்ன உத்தரவுன்னா, தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனாக இருக்கிற கே என் நேரு அவர்கள் மீது ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யுமாறு, அதாவது எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கேட்டு அது நோட்டீஸ் வழங்கியது. அதற்கு பிறகு நடவடிக்கை தாமதமானதனால் மீண்டும் அது ஒரு ரிமைண்டரை தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறது. இந்த நிலையிலேதான் தமிழ்நாட்டினுடைய பொது பொறுப்பு டிஜிபியாக இருக்கிற மரியாதைக்குரிய வெங்கட்ராமன் அவர்கள் திடீரென்று பதினைந்து நாள் விடுப்பு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். காரணம் என்ன சொல்லுகிறார்னா, தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஆக இதிலே ஆயிரம் கேள்விகள் எழுகிறது. பொறுப்பு டிஜிபி விடுப்பு போட்டுவிட்டு போகிறார். இங்கே இருக்கிற கே என் நேரு அவர்களுடைய மகன் டெல்லியிலே போய் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து பேசுகிறார். பேசுவதற்கான காரணத்தை அவர் என்ன சொல்லுகிறார்னா, நாங்கள் தொகுதி குறித்து, தொகுதிக்கான காரியங்கள் குறித்து பேசுவதற்காக போயிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அவர் நிதியமைச்சரோடு பேசுவது தொடர்பான புகைப்படங்கள் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன் அருமைக்குரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிறவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நாடாளுகிற நாடாளுகிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசினால்